First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த த்ரிஷா விவகாரம். ஸோ இந்த விவகாரத்தில் வந்து என்னென்னா, திமுக உட்பட்ட எது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, திமுக உட்பட அதிமுக உட்பட தவெக உட்பட பலரும் வந்து விஜய் த்ரிஷா பற்றி ஏன்னா நம்ம பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசினதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கனிமொழி உட்பட எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது சரியா தப்பா, நயினார் பேசினது சரியா தப்பா, இதோட உள்நோக்கம் என்ன, த்ரிஷா இதை பற்றி என்ன நினைக்கிறாப்புல, அதுதான் ரொம்ப முக்கியம். விஜய் இதை பற்றி என்ன நினைக்கிறாரு, அதுதான் நமக்கு முக்கியம். ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அரசியல் நாகரிகம்ன்ற பேரில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி ஒரு பெண்ணை, சம்பந்தம் இல்லாத ஒரு பெண்ணை தொடர்பு படுத்தி பேசலாமா, அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விஜய் தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒழுக்கம் இல்லாத ஒரு மனிதன் எப்படி வந்து ஒரு நாட்டை வந்து நிர்வகிக்க முடியும்? நான் ஒரு மனைவி அவர் கூட இல்லை, மகள் அவர் கூட இல்லை, மகன் அவர் கூட இல்லை, அப்பா அம்மா அவங்க கூட இல்லை. அப்போ குடும்பத்தில் பெற்றவர்களையும் ஒதுக்கி சில பேர் வந்து என்ன பண்ணுவான்னா சைக்கோவாக இருப்பான். பெற்றோர்கள் மீது பாசம் செலுத்துவது, தாய் தந்தை மீது பாசம் செலுத்துவது வேற. ஆனால் பெற்றோர்களுக்காக மனைவியே துரத்தி விட்டுருவான். சில பேர் மனைவிக்காக பெற்றோர்களை துரத்தி விட்டுருவான். இப்படி சில சைக்கோக்களும் இருப்பான். ஸோ இப்படி வந்து இது இம்பேலன்ஸ் பண்ண முடியாமல் பல்வேறு இது ரெண்டையும் வச்சுட்டு மேனேஜ் பண்ணி அவன் சைக்கோவாக மாற்றி விட்டுருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அது பெற்றவங்களும் சேர்ந்து மனைவியும் சேர்ந்து இப்போ சிலரை வந்து பைத்தியமாக்கி விட்டுருவாங்க. இது இப்படி சில பேர் பைத்தியமாக அலைவான் ஆண்களில். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த விவகாரம் சரியா தப்பா, விஜயை பற்றி விஜய் த்ரிஷாவை கோர்த்து விட்டு பேசுனது சரியா தப்பா அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ விஜய் என்கிற நடிகர் இல்லை ஒரு தனிப்பட்ட மனிதர் ஒரு பெண்ணோட உறவு வைத்துக் கொள்வதோ இல்லை ஒரு பெண்ணோட நட்பு கொள்வதோ அதை பற்றிலாம் பார்த்தீங்க அப்படின்னா, அது யாராக இருந்தாலும் அவரவர்களுடைய சட்டத்துக்கு உட்பட்டு எது நடந்தாலும் அது சரிதான் அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும், சம்பந்தம் இல்லாத ஆணும் பெண்ணும், இது எல்லாமே பிஜேபி ஆட்சிக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் பிஜேபிக்காரன் பண்ணிட்டான்னு நினைக்காதீங்க. இது ஃபுல்லாக சர்வதேச மாஃபியாக்கள், அதாவது என்னென்னா கார்ப்பரேட் மாஃபியாக்கள் உலகம் முழுவதும் நீதித்துறையிலேருந்து எல்லாத்துலேயும் உள்ளே புகுந்து என்ன சட்டத்தை வளைத்து எல்லா வேலையும் செய்வாங்க. உலகம் முழுவதும், இந்தியா மட்டும் கிடையாது. அது ரெண்டு இடத்துல தான் நடக்காது. ஒன்று வந்து ரஷ்யாலையும், இன்னொன்று சைனாலையும், இன்னும் சில நாடுகளில். ஸோ உள்ளே புகுந்து என்ன பண்ணுவாங்கன்னா சட்டத்தையே மாற்றிட்டாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டல் ரூமில் ஒரு ஆணும் பெண்ணும் தங்கலாம். அந்த ரெண்டு ஆணும் பெண்ணும் உறவினராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, கணவன் மனைவியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அந்த பெண் இன்னொருத்தனுடைய மனைவியாக இருக்கலாம், இவன் இன்னொருத்தனுடைய கணவனாக இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு லாட்ஜில் ரூம் போட்டு தனியாக இரவில் ஒரே கட்டிலில் தங்கலாம் அப்படின்னு சட்டம் அனுமதிக்குது. இது வந்து ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு இது போன்ற சட்டம் கிடையாது. ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு லாட்ஜில் ரூம் போடணுன்னா கூட அவங்க தாலியை காமிக்கணும், இல்லை கல்யாண சர்டிஃபிகேட் காமிக்கணும், சந்தேகப்பட்டால் அதை கொடுத்தே ஆக வேண்டும். 5 ஸ்டார் ஹோட்டலில் மட்டும்தான் ஏதாவது ஐடி கார்டு கொடுத்தா போடுவான்.
ஸோ இது ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போது ஓயோன்ற கான்செப்ட் வந்ததை இப்படி ஓப்பன் பண்ணி விட்டது தான். இப்போ ஈசிஆரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேர் தான் தங்கியிருப்பாங்க. இவ ஒன்று கூட படிக்கிறவளாக இருப்பா, இல்லைன்னா கூட வேலை பார்க்குறவனா இருப்பான், இல்லைன்னா ஒன்றா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். அது ஐடி கம்பெனியை மட்டும் சொல்ல முடியாது, யாராக வேணாலும் இருப்பாங்க. ஸோ ஏன்னா சட்டம் இதை அனுமதித்து விட்டது, யாரையும் பிடிக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஆண் ஒரு நடிகர் ஒரு நடிகையோடு தொடர்பு வைத்துக் கொள்வது சரியா தவறானா 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்ணும் 21 வயதுக்கு மேற்பட்ட ஆணும் தொடர்பு வைத்துக் கொள்ளலாம். இருவரும் விருப்பப்பட்டால் இருவரின் சம்மதத்தோடு உறவு வைத்துக் கொள்ளலாம், அதாவது செக்ஸுவல் உறவும் வைத்துக் கொள்ளலாம்னு சட்டமே சொல்லுது. ஸோ அது சட்டமே இந்த மாதிரி சொல்லும்போது நட்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுமா? சொல்லு. ஆனால் த்ரிஷாவும் விஜயும் நண்பர்கள், அது எந்த வகையில் அப்படின்றது அவர்களுக்குள்ளே தான் தெரியும். ஆனால் பல ஆதாரங்கள் இருக்குது, பல விதமான நட்புகளுக்கு ஆதாரங்கள் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் சினிமா துறையில் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போவேணாம். ஸோ இப்படி இருக்கும்போது ஏன் வந்து இப்போ நயினார் கொந்தளிச்சு உடைச்சு இதை பற்றி பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷா வந்து தனக்கு முதலமைச்சர் ஆகக்கூடிய ஆசை இருக்குது அப்படின்றத வெளிப்படையாகவே கடந்த 10 வருடத்திற்கு முன்பே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஏன்னா த்ரிஷாவுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. அரசியலை பற்றி த்ரிஷாவுக்கு எதுவுமே தெரியாது. அந்த காலகட்டத்திலேயே அவர் வந்து நான் முதலமைச்சர் ஆக வேணுன்ற ஒரு ஆசையில் இருக்கார். ஸோ இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் என்கிற மனிதரும் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம நடிகனாக இருக்கோம், நமக்கு ஏகப்பட்ட ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்றதுனால நம்ம அரசியலில் இறங்கி அதை வாக்குகளாக மாற்றி அதிகாரத்தையும் கைப்பற்ற வேண்டும். பணம் மட்டும் இல்லை, பதவி இது மட்டும் கிடையாது, இந்த பப்ளிசிட்டி மட்டும் கிடையாது, அதாவது செலிபிரிட்டின்ற இது மட்டும் பத்தாது, நம்மளை பார்க்க லட்சக்கணக்கான கூட்டம் வருதுன்றது மட்டும் பத்தாது. அதை வைத்து இந்த அரசியலை கையில் எடுத்து இந்த நாட்டை தன்னுடைய ஆளுகை கீழ் கொண்டு வரணுன்றதான் விஜயோடது. அப்போ வந்து என்னென்னா, விஜய் த்ரிஷாக்கு ஏற்கனவே என்ன இருக்குது, முதலமைச்சர் ஆகணுன்ற ஆசை இருக்குது. விஜய்க்கு என்ன ஆசை இருக்குது, முதலமைச்சர் ஆகணுன்ற வெறி இருக்குது. ஸோ இப்போ த்ரிஷா இறங்கி கட்சி ஆரம்பித்து பல கோடி செலவு பண்ணி பல மாநாடுகளை போட்டு கூட்டங்களை போட்டு எதுவுமே பண்ண வேண்டாம், விஜய் ஆட்டையை போட்டால் மட்டும் போதும். அதாவது நீங்கள் வந்து ஒரு நம்ம விநாயகர் முருகன் கதைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இந்து மதத்தில் சொல்லுவாங்க, உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறாரோ அவருக்கு பழம், அது மாம்பழம் தருவோன்னு சொல்லி சிவன் சொல்லுவார். முருகன் போய் உலகம் பூரா சுற்றி அடித்து நாசமாகி மயில் ஏறி மழை வெயிலெல்லாம் அலைஞ்சு சுற்றி வருஷக்கணக்காகும். வந்து சேர்றதுக்குள்ளே பார்த்தோன்னா கையில் பழத்தோட விநாயகர் உட்காந்துருப்பார். என்ன அப்படின்னா, அம்மையப்பனை சுற்றினால் என்ன, உலகத்தை சுற்றினால் என்னன்னு ஒரு வடையை சுட்டு இப்படி ரெண்டு கேரக்டரை மதத்துலையும் வச்சுருக்காங்க. அந்த பழத்தை உடனே பார்ப்பாங்க, அது உண்மைதானே அப்படின்னு சொல்லி கையில் பழத்தை தூக்கி விநாயகர்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஸ்டைல் தான் விஜயும். விஜய் பார்த்தீங்கன்னா, நான் அவன் அவன் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்கிறேன், நம்ம தம்பி தான், வயசு நம்மளோட கம்மி தான், அதனால் சொல்லலாம். அதாவது என்ன அப்படின்னா, இருக்கவெல்லாம் கேனைன்னு நினச்சியா நீ? ஒரு அரசியலை பற்றி தெரில, அரசியலை பற்றி பேசியா, கருத்தியலை பற்றி பேசி எந்த விதமாக நீ ஆட்சிக்கு வருவ, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவ, மக்களுக்கு என்ன செய்வேன்னு கேட்டால், இந்த தமிழ்நாடே என்னோட தானே, இந்த வீடு 8 கோடி பேர் இருக்காங்களாம் அவன் வீட்டில், அவர் 8 கோடி பேர், என்னையா கதை சொல்கிற நீ?
ஒரு புயலோ வெள்ளமோ வந்தால் வீட்டு கதவை திறந்து விட்டுருவியா ஏழைகள் வந்து தங்கட்டும்னு? இல்லை கொரோனா டைமில் நீ ஏதாவது உதவி பண்ணியா, செஞ்சியா? இந்த மக்கள் கஷ்டப்பட்ட போது ஏதாவது செஞ்சியா? இல்லை வந்து புயல் அந்த பக்கம் கஜா புயல் வந்த காலத்துலேயும் சரி, மழை தண்ணி பயங்கரமாக இருந்தது, அங்கே உள்ள குப்பத்தில் வந்த ஏழைகளுக்காக உன் வீட்டை திறந்து விட்டியா? என்ன கதை மயிர் விடுற நீ? எல்லாமே உன் வீடா? தமிழ்நாடே இவர் தான், தமிழ்நாட்டில் இருக்கவன் பூரா எல்லாருமே விஜயான். உன் சொத்தை பிரித்து கொடுவேன் பார்ப்போம், எல்லாரும் விஜய் தானே. உன் வீட்டில் படுக்க வச்சு உன் வீட்டு கார் பார்க்கிங் திறந்து விட, அதை மட்டும் 50 அடிக்கு கேட்டு போட்டு மூடி வச்சிருக்க. எவனும் காற்று கூட ஈ கூட உள்ளே வந்துடாத அளவுக்கு நீ என்ன இருக்கவன்லாம் கேனப்பையன் நினச்சிட்டு இருக்கியா? நீ எல்லாம் ஆட்சிக்கு வந்து எங்களை ஆள்வ, அதுக்கப்புறம் நீ விட்டுட்டு போக இன்னொரு நடிகை வருவா, அவள் லட்டு மாதிரி அதை தூக்கி வச்சுட்டு அவள் பண்ணுவா. ஏற்கனவே நடந்தது பத்தாதா? ஏன் உங்களுக்கு என்ன, நாங்கள் என்ன லூசு கம்நாட்டிங்க மாதிரியா தெரியுது தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் பார்த்தா? அப்போ இந்த ஆத்திரம் இந்த கோவம் நயினாருக்கும் வரதான் செய்யும். ஏன்னா நயினார் வந்து எதிர்முகாமில் இருக்கலாம், அதை பற்றிலாம் கவலை இல்லை. விமர்சனம் பண்ணக்கூடாதா அப்படின்னா இப்போ நம்ம வந்து அதை தொடாமல் விட்டால், ஏன்னா தொடாமல் விட்டால் நாளைக்கு இவர்கள் நம்மை ஆட்சி செய்வார்கள். அப்போ வாயை பொளந்து பார்த்துட்டு கடைசியில் தெய்வமாயிருவாங்க. அதாவது ஒரு இதாக நுழைஞ்சு கடைசியில் தெய்வ தாயாக மாறிடுவாங்க. தாய்னா நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, சரியா? இதுக்கு நாங்கள் தானே கிடைச்சோம், நாங்கள் லூசு கூவைங்களா, லூசு புண்ணாக்கா? நீங்கள் வருவீங்க, நம்ம தற்கூரிங்களை வச்சுட்டு ஆட்சிக்கு வருவீங்க, அப்புறம் நீ போய் சேர்ந்துட்டேன்னா எவ்வளோ ஒரு நடிகை வருவா, அவள் ஆட்சி செஞ்சுட்டு போவா. நாங்கள் என்ன உட்காந்துட்டு வருஷம் பூரா காதில் வந்து இதை தூக்கிட்டு ஊற்றிக்கிட்டா இருக்க முடியும்? ஸோ இந்த விவகாரத்தை பொறுத்தளவுக்கு, இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நயினாரோட விமர்சனத்தில் எந்த தப்பு இருக்க மாதிரி தெரியல. ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதன், ஒரு மனைவி குழந்தையோடு வாழ்ந்து கொண்டிருப்பவன், அவனை இன்னொரு பெண்ணோடு தொடர்புபடுத்தியோ இல்லை நல்ல குடும்பத்தில் நல்ல ஒரு கணவன் மனைவியோடு குழந்தைகளோடு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பெண்ணை, ஒரு குடும்ப பெண்ணை போய் இன்னொருத்தனோட தொடர்பு பண்ணாலும் அது 100க்கு 100 தவறு. ஏன்னா அதே மாதிரி ஒருத்தரோட பர்சனலில் தலையிடுறதும் மிச்சமாக தவறு. அது அவர்களோட விருப்பப்பட்டது. ஏன்னா சட்டத்துக்கு உட்பட்டது. சட்டம் உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, யார் யாரோட சுற்றலாம், யார் யாரோட உறவு வச்சுக்கலாம், யார் யாரோட தங்கலாம்லாம் சொல்லியிருக்கு. ஸோ அதுக்குள்ளே போனாலும் தப்பு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்மை நாசப்படுத்த ஒரு சக்தி வந்து கொண்டிருக்கிறது. அந்த சக்திக்கு துணையாக இன்னொரு சக்தி இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊரில் எவன் ஃபங்க்ஷனுக்கும் எவன் எதுக்கும் போகாத ஒரு ஆள் அந்த ஒரு நாய்க்கு உடம்பு சரியில்லைன்னா போனேன் இல்லை, புரியுதா? இதுதான் நான் அரசியலோட கோர்த்து தான் சொல்றேன். நீ அரசியலை விட்டு வெளில போயிட்டீங்கன்னா நீ யாரோட நாய்க்கு என்ன பண்ணாலும் எந்த நாயோட போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அரசியலுக்கு வந்துட்டு எங்களை ஆள வேண்டும் என்கிற ஒரு இதில் வந்துட்டு இதெல்லாம் பண்ணேன்னா நாளைக்கு என்ன நாங்கள் என்ன கூமுட்ட கூவையான்னு நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு சூழல் வரும். இதே நேரத்தில் அவர் கேட்டது, அதாவது வேறு இடத்தில் அது பொருந்தாது. நயினார் சொன்ன அந்த விஷயம் வந்து ஏன்னா இந்த விவகாரத்தில், விஜய் விவகாரத்தில் இது வந்து நம்மளை ஆட்டையை போட வரக்கூடிய ஒரு கும்பல். அந்த கும்பல் ரெண்டு கும்பலுக்குள்ள ஒரு மோதலாக தான் நம்ம இதை பார்க்கணுமே தவிர, இது ஒரு அட்டாரா கும்பல், இது ஒரு திருட்டு கும்பல், அது ஒரு கேன கும்பல், இந்த ரெண்டு கும்பலும் அடிச்சுக்கிறத பற்றி நம்ம அதுக்குள்ளே புகுந்து கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சரியோ தவறோ என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்தாக நம்ம First Line இல் பதிவு செய்கிறோம். இப்போ வந்து என்ன அப்படின்னா, அந்த நடிகை வந்து மிக உற்சாகமாக இருப்பதாகத்தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல் தெரிவிக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இழுத்து பேசட்டும். நீங்கள் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா சில டைரக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நடிகையை தன்னோட இணைத்து கிசு கிசு கிளப்பி விடுவான். அதுக்குன்னு சில பத்திரிக்காரன்லாம் இருக்கான். அவன்கிட்ட காசை கொடுத்தீங்கன்னா இவருக்கு இவருக்கு தொடர்பு இருக்கான், தொடர்பே இருக்காது, லவ் இருக்காது, எதுவுமே இருக்காது. இவளை திருமணம் செய்ய வேண்டும், இவளை காதலிக்க வேண்டும் என்று இவனுக்கு தோணும். ஆனால் இவனுக்கு அவளுக்கு சூட் ஆகாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா கிளப்பி விட்டுருவாங்க. கிளப்பி விட்டு அப்படியே கோர்த்து விட்டு ஆமாங்க அப்படின்னு சொல்ல வச்சு ரெண்டு பேரும் சேர்த்து விட்டுருவாங்க. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து திரைத்துறையில் நடப்பது ஒரு சகஜமாக இருக்குது. அந்த வகையில் அந்த நடிகை இருக்கார்ல, இந்த நடிகை வந்து கோர்த்து விட்டு போடட்டும், நம்ம பேர் இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த அரசியலில், இருக்க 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 நமக்கு சந்தோஷம்தான். ஏன்னா நாளைக்கு அந்த நபருக்கு அடுத்து நம்ம அந்த கட்சியை ஈஸியாக ஆட்டையை போட்டுடலான்னு அந்த நடிகை வந்து மிகுந்த உற்சாகத்தில் இருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவருடைய நெருங்கிய சர்க்கிளில் நம்ம கேட்டோம். அவருடைய அது பேரை சொல்ல வேண்டாம். ஸோ அவர் உற்சாகமாக தான் இருக்கார், ஜாலியாக கலாச்சிட்டு அவர் சந்தோஷமாக இருக்கார் அப்படின்ற மாதிரி தான் அங்கிருந்து தகவல் வருது. எது எப்படியோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.